Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சக்திவேல் இருந்துட்டு குமார் கிட்ட, இங்க பாரு குமார், அந்த பரதேசி போடுற அன்னதானத்தை யாருமே சாப்பிடக்கூடாது. நம்ம நம்ம போடுற கருவிருந்தை தான் எல்லாருமே சாப்பிடணும். அவன் மூக்கு உடஞ்சு போகணும். இந்த விஷயத்துல நம்ம தான் ஜெயிக்கணும் குமார் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, இந்த விஷயத்துல நீங்க கவலையே படாதீங்க, நம்ம தான் ஜெயிப்போம். நீங்க ஜெயிக்கிறதுல நீங்க ஜெயிக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு, கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சக் சக்திவேல் கிட்ட சொல்லவும், இப்பதான்டா என் புள்ள மாதிரியே நீ பேசுற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா இப்பதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாரு, ஆஹ் இங்க பாருங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த விஷயத்துல நான் எதுவுமே பண்ண போறதில்ல, அப்பத்தா சந்தோஷத்துக்காக நான் எதுவுமே பண்ண போறதில்ல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் குமார் அதாவது சக்திவேல் இருந்துட்டு ஆஹ் என்னப்பா யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லப்பா, ஆஹ் அவர் அந்த அன்னதானத்தை எப்படி நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்பதான்டா என்னோட புள்ள மாதிரி யோசிக்கிற, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேல தட்டிக்கிட்டே சிரிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட கீழே போறாங்க. அதாவது யார் மேல கோவம்னா சுகன்யா மேல. பயங்கர கோவத்தோட சுகன்யாவை ஏதாச்சும் பண்ணிடலாமா அப்படின்ற கோவத்தோட தான் வெளியே போறாங்க. வெளியே போன உடனே சுகன்யா இருந்துட்டு அதாவது முத்துவேல் கிட்ட, ஆஹ் இங்க பாருங்க மாமா, நீங்க ஒத்துப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல மாமா. அவ அந்த குடும்பத்துல இருந்து யாருமே வரக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ அந்த குடும்பத்துல இருந்து எல்லாருமே வந்து அப்பத்தா கூட ஆஹ் இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆஹ் இதெல்லாம் கேட்டா அவங்க இன்னும் பெருசா ஆடுவாங்க, கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா இருந்துட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வடிவு இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, அந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் திரும்ப திரும்ப இங்க வந்து சொல்லாத சொல்லணும்னு உனக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், ஆனா நீ அதை எதுவுமே கேட்டு கேட்கவே மாட்டேங்கிற. உனக்கு என்ன ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை மூட்டி விடணும்னு ஆசையா இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க அக்கா, நான் அதை நினைச்செல்லாம் சொல்லல, அந்த வீட்டுல இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சுகன்யா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துவேல இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, ஆஹ் திரும்ப திரும்ப இந்த மாதிரியே பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு சுகன்யாவை பயங்கரமா முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இதை பார்த்தா சுகன்யா இருந்துட்டு, ஐயோ இவன் முறைக்கிறானே, இவன் முறைச்சா ஏதாச்சும் ஒண்ணு பிரச்சனை பண்ணுவான், நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா இருந்துட்டு அங்க இருந்து கிளம்புறதுக்காக சரி சரி நான் அங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா நழுவுறதுக்கு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் இருந்துட்டு மாடிக்கு கிளம்பிடுறாரு. மாடிக்கு கிளம்புன உடனேயே நம்ம குமார் வந்துட்டு பயங்கர கோவத்தோட நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம குமார் வந்து நில்லுங்கன்னு சொன்ன உடனே பயங்கரமா அப்படியே ஆடி போயிடுறாங்க நம்ம சுகன்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் திரும்பி என்ன குமார் என்ன ஆச்சு, எதுக்காக நில்லுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சித்தி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அதாவது சுகன்யா இருந்துட்டு என்ன குமார் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஆஹ் அப்பத்தா ஆசை ஆசைப்பட்டு எவ்வளோ நேரம் இதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, இப்போ அங்க நடக்கிறதெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டே இருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன குமார் நீ எப்படி எல்லாம் பேசுற, நான் எதுக்காக சொல்றேன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன்னா குமார் இருந்துட்டு அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக முன்னாடி இல்லையா நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, அதனால ஆஹ் என்ன பண்ணி எதுக்காக பண்றேன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமாருக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அப்போ அந்த குடும்பத்துல சண்டை வர வைக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணிருக்கீங்க நீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் நம்ம சுகன்யா இருந்துட்டு ஆமா குமார் அப்படின்னு சொல்லிட்டு சைகையிலே சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கர கோவம் நம்ம ஆஹ் அதாவது யாருக்கு குமாருக்கு, குமார் வந்து பயங்கர கோவத்தோட சுகன்யாவைய ஒரே படா பலார்னு ஒரு அறை விட்டுறாங்க. விட்ட உடனே இங்க பாருங்க இங்க பாருங்க சித்தி, இனிமே அந்த வீட்டுல நடக்கிறது ஏதாச்சும் இந்த வீட்டுக்கு வந்துச்சு அவங்கள சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஆஹ் பாட்டி அதாவது அப்பத்தா இருந்துட்டு ஏயா குமார் என்ன என்னையா ஆச்சு, எதுக்காகயா இப்போ சுகன்யாவை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, இவங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, நான் எத்தனையோ முறை இவங்க கிட்ட சொல்லிட்டேன், அங்க அம்மாவும் சரி பெரியம்மாவும் சரி ஆஹ் இவங்க கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்காங்க, ஆஹ் அந்த வீட்டுல நடக்கிறது இந்த வீட்டுக்கு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்காங்க. ஆனா ஏதாச்சும் இவங்க கேட்டாங்களா? எதுவுமே கேட்காம இந்த வீட்டுல வந்து அந்த வீட்டுல நடக்கிறது இங்கேயும் இங்க நடக்கிறது அங்கேயும் சொல்லி விட்டு மாத்தி மாத்தி சொல்லி சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனையை அதிகமாக்கிட்டு தான் இருக்காங்க இவங்க. இவங்களை இந்த இப்படியே விட்டா கண்டிப்பா வலிக்கெல்லாம் வரமாட்டாங்க, அதனாலதான் அடிச்சேன். இங்க பாருங்க, திரும்ப ஆஹ் இங்க திரும்ப இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களை உயிரோட வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாறி இருந்துட்டு ஆஹ் இங்க பாருப்பா குமாரு, ஆஹ் என்ன இருந்தாலும் அது உங்க சித்திடா, ஆஹ் சித்தி அடிக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மா நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா, வாயால எத்தனை முறை தான் சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் பண்ணாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க, இது இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டேன் நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்க பாரு குமாரு, நீ நீ என்னென்ன வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியாத, இப்ப எனக்கு பாடம் நடத்திட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நான் சின்ன பையன், எனக்கு ஏதோ தெரியாம நான் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது இல்ல, நீங்க பெரிய மனுஷங்க தானே, பெரிய மனுஷங்க சின்ன பிள்ளைங்களுக்கு புத்தி சொல்லாம நீங்களும் கூட சேர்ந்துட்டு இப்படி பண்ண அப்படி சொ பண்ணுன்னு சொல்லி ஏத்தி விட்டு இருந்தா இப்பதான் எனக்கே புத்தி வந்திருக்கு. இப்ப நான் உனக்கு உங்களுக்கு புத்தி சொல்றேன், நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, இனிமே அந்த வீட்டுல நடக்கிறதையும் இந்த வீட்டுல நடக்கிறதையும் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு பயங்கர கோவத்தோடையும் அப்படியே அழுதுகிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த வீட்டுக்கு போனதுமே அழுதா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனேயே நம்ம கோமதி இருந்துட்டு என்ன சுகன்யா என்ன ஆச்சு, கண்ணை தொடச்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல தாச்சி, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்றாங்க. என்ன என்ன சுகன்யா சொல்ற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல தாச்சி அந்த வீட்டுல பெரிய மாமா என்ன பேசிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு எப்படி தெரியும், நீ சொன்னாதான் எனக்கு தெரியும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் நீ ஆஹ் அப்ப அதாவது அத்தை பிறந்த நாளுக்கு நீங்க எல்லாரும் போறதுக்கு அதாவது பெரிய மாமா ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு கோமதி கோமதி வந்து வராங்க. வந்த உடனே என்ன சுகன்யா சொல்ற, ஆஹ் உண்மையாவா அண்ணா ஒத்துக்குச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கே இப்படிதான் ஷாக்கிங்கா இருந்துச்சு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. அப்ப அத்தையோட ஆசைக்காக ஆஹ் அத்தையோட ஆசைக்காக தான் இதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க போல, அதனாலதான் ஆஹ் எதுவுமே பேசாம அமைதியாவே நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, வீட்டுல இருக்கிற எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே எல்லாருமே வராங்க. வந்த உடனே க அதாவது நம்ம மீனா அதாவது மீனா இன்னும் வீட்டுக்கு வரல. அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் வராரு. வந்த உடனே என்னம்மா என்னம்மா ஆச்சு, எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், டே உனக்கு ஒண்ணு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா தெரியுமான்னு கேக்குறீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம கதிர்கிட்ட கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட, டே ஆஹ் அம்மாவோட பிறந்த நாளுக்கு நம்ம எல்லாரும் போ போலான்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுல இனிமே எந்த பிரச்சனையுமே வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, அந்த வீட்டுல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டாங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்க யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்னோட பெரிய அண்ணன் ஆஹ் நம்ம அந்த அதாவது அம்மாவோட பிறந்த நாளுக்கு போறதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாண்டா, அம்மா கிட்ட இப்பதான் இன் இப்பதான் சொன்னாங்களாம், சுகன்யா தான் வந்து என்கிட்ட சொன்னா, எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷய விஷயத்த என்கிட்ட சொல்லியிருக்கா, சுகன்யா உனக்கு ஏதாச்சும் ஸ்வீட் ஏதாச்சும் செஞ்சு தரேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு வராங்க. வந்த உடனே நடந்த விஷயத்த சொல்லவும் ராஜு பயங்கர சந்தோஷம். தன்னோட குடும்பத்தை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம்னு நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு போயிட்டு மீனா கால் பண்றாங்க. என்ன மீனா, இன்னைக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு இன்னி இன்னைக்கு ஈவினிங்கே வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் என்ன என்னத்த என்ன இவ்வளோ சந்தோஷமா பேசுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லடி, ஆஹ் இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னத்தா நடந்துச்சு, ஆஹ் நான் என்னோட அம்மாவோட பிறந்த நாளுக்கு எல்லாருமே போலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு இனிமே எந்த பிரச்சனையுமே வராது, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னத்த சொல்றீங்க, உண்மையாவா? அந்த வீட்டுல இருக்கிறவங்க எப்படியும் சண்டை போடுவாங்களே, சண்டை போட மாட்டா போடாமலாம் இருக்க மாட்டாங்க அத்தை, அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா என்னோட அம்மா இருந்துட்டு நான் வந்தே ஆகணும், என்னோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கெஞ்சிருப்பாங்க போல, அவங்க ரொம்ப எமோஷ்னலா அழுது இருப்பாங்க போல. அதனாலதான் என்னோட பெரிய அண்ணன் வந்து என்னோட பெரிய அண்ணன் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்க வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம அதாவது மீனா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு சரிங்க அத்தை, நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே கிளம்பிடுவேன், கிளம்பி டைரக்டா அங்கேயே வந்துடுறேன். ஆஹ் செந்தி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல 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 மீனா, நீயே ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் தான் அவன் கூட பேசுறது இல்லை இல்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு ஆஹ் அத்தை மீனாக்காவா நான் பேசவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ பேசுடி, உன்னு நீ நீ தானே பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு போனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அக்கா நீங்க எப்பக்கா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் என்ன ராஜுமா நாளைக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இங்க பார்க்கா, ஆஹ் இன்னைக்கே வந்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சரிம்மா ராஜி, உனக்கு உனக்காக நான் இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி சீக்கிரமா வந்துடுறேன். அத்தையும் இப்படிதான் சொன்னாங்க, அத்தைக்கிட்டையும் நான் ஈவினிங் வரேன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆஹ் அவங்க தான் எப்போ வருவாங்கன்னு தெரியல, அவங்க கிட்ட இன்னும் நான் சொல்லவே இல்லை, அப்பத்தாக்கு பிறந்த நாள் கொண்டாட போறோம், இதுக்கு எல்லாருமே நம்ம எல்லாம் போக போறோன்றத அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. ஆஹ் கதிரை ஃபோன் பண்ணி வேணா சொல்ல சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ சரிங்கக்கா நான் சொல்ல சொல்றேன், ஆஹ் நீங்க எதுவும் வரி பண்ணிக்காதுங்க, நான் கதிர் கதிரை ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லிடுறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, சீக்கிரமா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க, நாங்க எல்லாருமே வீட்டுல தான் இருக்கோம், அப்பத்தாக்கு புடவை எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும், நீங்க சீக்கிரமா வந்திருக்க வந்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு இவங்க அதாவது மீனா, ராஜி, கோமதி இவங்க மூணு பேருமே ரொம்ப அட்டாச்சியா இருப்பாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் ஆகுது, என்னை மட்டும் தனியா விட்டுட்டாங்களோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல அதாவது சரவணனுக்குன்னு ஏதாச்சும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த கடையாவது சரவணனுக்காக விட்டு வைப்பாங்களா, இல்லை எல்லாத்தையும் தூக்கி ஆஹ் அவங்க அவங்களுக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குடும்பத்தை பத்தியும் யோசிக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறதுல தப்பா கரெக்டான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது ராஜ் இருந்துட்டு கதிர்கிட்ட போயிட்டு இங்க இங்க பாருங்க கதிர், இங்க பாரு கதிர், சரவணன் மாமாக்கு நீங்க சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரவணன் சரவணன் மாமாவா, அவர் இங்க தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம இல்ல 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 செந்தில் செந்தில் மாமாக்கு நீங்க சொல்லிட்டீங்களா ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இன்னும் இல்ல ராஜி, நான் இன்னும் யாருக்குமே சொல்லல, நீங்க ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க இன்னைக்கு ஈவினிங்கே வருவாங்கல்ல, ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னைக்கே சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் சரி ராஜு, நான் இப்பவே ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் இருந்துட்டு செந்திலுக்கு கால் பண்றாங்க. செந்தில் இருந்துட்டு போனை எடுத்து, ஆஹ் சொல்லு கதிர், என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைன்னு நம்ம நம்ம அப்பத்தாவோட பிறந்த நாள் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் கொண்டா கொண்டாடுறதுக்காக நாங்க நம்ம எல்லாருமே குடும்பத்தோட போக போறோம், நீயும் இன்னைக்கு ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துருன அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு எனக்கு வேலை நிறைய இருக்குடா, நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, நீங்க வந்தே ஆகணும், ஆஹ் நீங்க ஆஹ் அப்பதான் இருந்துட்டு நம்ம எல்லாருமே வரணும்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. அதனால நீங்க நீயும் சரி நீ நீயும் சரி அண்ணியும் சரி சீக்கிரமா இன்னைக்கு ஈவினிங்கே வீட்டுக்கு வந்துருங்க, அவ்வளவுதான், நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அதாவது ராஜு இருந்துட்டு கதிர்கிட்ட என்னாச்சு, என்ன சொன்னாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவன் வரமாட்டான்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜு ரொம்பவே சோகமாயிடுறாங்க. இங்க பாருங்க நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் என்னடா சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ராஜு கிட்ட, இங்க பாரு ராஜி, ஆஹ் அவனுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னான், ஆனா நான் வந்தே ஆகணும் தான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், சரியா, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற கேக்குறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மீனாக்கா மீனாக்கா மட்டும் வந்தா போதும், அவங்க தானே ஆசைப்பட்டாங்க தனியா இருக்கணும்னு சொல்லிட்டு, அவங்களே தனியா இருந்துக்க சொல்லுங்க, இனிமே மீனாக்காவை நான் இங்கேயே வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு, ஆஹ் எங்க இங்க பாரு ராஜி, நான் உனக்கு தேவையில்லையா, நான் தான் உன் கூட இருக்கல, இப்போ நான் உன் கூட இருக்கும் போது உனக்கு போர் அடிக்குமா, உனக்கு கஷ்டமா இருக்கா என் கூட இருக்கிறதுக்கு அப்படின்றாங்க. இல்லைங்க, இல்ல கதிர், நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அக்கா இல்லாம நான் இருந்ததே இல்லை. ஆனா இப்போ ரெண்டு நாளா என்னால அக்கா இல்லாமலாம் இருக்கவே முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. எந்த விஷயம்னாலையும் நான் அக்கா கிட்ட தான் சொல்லுவேன். ஆனா இப்போ எல்லா விஷயத்தையும் நான் செவுத்துக்கிட்ட பே அதாவது செவுத்துக்கு செவுத்துக்கிட்ட நின்று பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. இப்போ அவங்க என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. சரி சரி, இது எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும், நம்ம அப்பத்தா பிறந்த நாளுக்கு என்னென்ன பண்ணணும்னு ஐடியா பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணிடலாம், சரியா, உன்னோட ஆஹ் பா அதாவது உன்னோட தாத்தா போட்டோவை எப்படியாவது ரெடி பண்ணணும், அதுக்கு ஏதாச்சும் வழி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி, நீ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, குமார் அண்ணன் தான் இப்போ தெரிஞ்சிட்டாரு இல்ல, அவர்கிட்ட நான் போய் கேட்டு பாக்குறேன், அவரு கொடுத்தா கண்டிப்பா நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நான் ஃபோன் பண்றேன் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி, நீ எப்படியாச்சும் ஆஹ் தா தாத்தாவோட போட்டோ வந்து கொடுத்தா போதும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு குமாருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அண்ணா எங்கண்ணா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சும்மாதான் ராஜி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன ராஜி உனக்கு ஹெல்ப் பண்ணணும்? இல்லைண்ணே, தாத்தாவோட போட்டோ ஒரு சின்ன போட்டோ இருந்துச்சு இல்லையா, அந்த போட்டோ எனக்கு வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம குமார் இருந்துட்டு, எதுக்கு ராஜி? இல்லைண்ணே எனக்கு இப்போ முக்கியமா தேவைப்படுது, ஆஹ் நான் தாத்தாவை பார்க்கணும் போல இருக்குண்ணே, ப்ளீஸ்ண்ணே எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் அதாவது ராஜ் இருந்துட்டு குமார் கிட்ட கேட்கவும், அது எங்க இருக்குன்னே தெரியல, நானு ஆஹ் நான் அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்றேன் நான் ராஜி, ஆஹ் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு வந்துட்டு சரிங்கண்ணே இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் ப்ளீஸ்ண்ணே எனக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு ராஜி, கண்டிப்பா தாத்தாவோட போட்டோ இருந்தா உனக்கு எடுத்து கொடுக்குறேன், நான் போயிட்டு இப்பவே எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன் யாருக்கிட்டையாச்சும் இருக்குதான்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு அண்ணனா லைன்லேயே இருக்கிற நீ போய் கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் ராஜுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைண்ணே அவன் அப்பா வாய்ஸும் அம்மா வாய்ஸும் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு, ஆனா அவங்க என் கூட பேச மாட்டாங்க, அவங்க வாய்ஸாவது நான் கேட்டுக்கிறேனே ப்ளீஸ்ண்ணே அப்படின்றாங்க. சரி ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஜோபில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு முத்துவேல் கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. ஆஹ் பெரியப்பா உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பெரியப்பா அதாவது முத்துவேல் இருந்துட்டு ஆஹ் சொ சொல்லுக்குமாரு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்லை இல்லை பெரியப்பா தாத்தாவோட ஃபோட்டோ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆஹ் எதுக்காக தாத்தாவோட ஃபோட்டோ கேட்குற அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது குமார் இருந்துட்டு இல்லை இல்லை பெரியப்பா எனக்கு இப்போ ரொம்ப அவசியமா தேவைப்படுது, எனக்கு இப்போ அந்த ஃபோட்டோ வேணும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்கிட்ட எதுவும் இல்லை, ஆஹ் வடிவு கிட்ட ஏதாச்சும் இருக்குதான்னு போய் கேட்டு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் குமார் இருந்துட்டு சரிங்க பெரியப்பான்னு சொல்லிட்டு அவங்க ஆஹ் அதாவது பெரியம்மா கிட்ட போறாங்க. பெரியம்மா கிட்ட போயிட்டு ஆஹ் இங்க பாருங்க பெரியம்மா எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க அம்மா உங்களுக்கு தான் எனக்கு தாத்தாவோட போட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாத்தாவோட போட்டோவா? அது தாத்தாவோட போட்டோ எதுவும் இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்ல இல்ல எனக்கு தாத்தாவோட போட்டோ வேணுமே வேணும், எங்க இருக்கோ எல்லாத்தையும் தேடி அலசி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிடா உனக்காக நான் தேடி பாக்குறேன், இப்போ எதுக்காகனால சொல்ல மாட்டியா, இப்போ எனக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா இருந்தா கொடுக்குறோம், நான் போய் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக போறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் போனு போனை எடுத்துட்டு ஆஹ் இங்க பாருமா ராஜி, ஆஹ் நான் இருந்தா கண்டிப்பா உனக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், உங்க அப்பா வாய்ஸும் உன் வாய்ஸ் அதாவது அம்மா வாய்ஸும் கேட்டியா, அவங்க நல்லா தான் இருக்காங்க, நீ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் சீக்கிரமா பண்ணி கொடுத்துருண்ணே ப்ளீஸ்ண்ணே, ஆஹ் வேற எதுவுமே உங்ககிட்ட நான் எதிர்பார்க்க மாட்டேனே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு ராஜி, உனக்கு என்ன வேணும்னாலும் என்ன கேளு, கண்டிப்பா நான் உனக்கு பண்ணி தரேன் சரியா, ஆஹ் பழைய அண்ணன் மட்டும் நினைச்சிடாத, நான் உனக்கு ஒரு நல்ல அண்ணனா இருக்கணும்னு நினைக்கிறேன் சரியா ராஜி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராஜ் இருந்துட்டு சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த போட்டோ எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா நம்ம குமார் மனசுக்கு அதை எட்டவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு அப்பத்தா கிட்ட கேட்டு பார்க்கலாமா, கண்டிப்பா அப்பத்தா வச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்து அப்பத்தா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அப்பத்தா தாத்தாவோட போட்டோ உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எதுக்காகடா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல இல்ல அப்பத்தா எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தேவைப்படுது, இப்ப கொடுப்பீங்களா, இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் தெரியலடா, நான் செக் பண்ணி பார்த்தாதான் தெரியும், ரொம்ப வருஷம் ஆச்சுடா அவரை பார்த்து நானும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க அதாவது ஆஹ் இதெல்லாம் கேட்ட நம்ம குமார் இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க அப்பத்தா எனக்கு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா தாத்தாவோட போட்டோ எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் குமார் மாறி அதாவது வடிவு மாறின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாட்டியும் குமாரும் ரெண்டு பக்கமே ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தேடியும் யா யாருக்குமே இது இப்போ வரைக்குமே கிடைக்க மாட்டேங்கிறது. தேடு மேலே தேடு தேடிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்தோட அதாவது என்னது மாறி இருந்துட்டு அக்கா இங்க இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சொல்றாங்க. நம்ம வடிவு இருந்துட்டு என்ன சொல்ற மாதிரி இருக்கா, இங்க காட்டு, நானும் மாமாவை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, இந்த காட்டு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வடிவு இருந்துட்டு ஆஹ் காட்டுறாங்க. காட்ட உடனே ஆஹ் மாறி இருந்துட்டு காட்டுறாங்க வடிவு கிட்ட. வடிவு இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி சரி எடுத்துட்டு போயிட்டு குமார் கிட்ட கொடு, குமார் எதுக்கு கேட்டான்னு தெரியல, அவன் என்ன விஷயத்துக்காக கேட்டான்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறி இருந்துட்டு வராங்க. வந்த உடனே ஆஹ் அதாவது குமார் கிட்ட, டே குமார் வாடா இங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மாறி இருந்துட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மாறி அதாவது மாறிக்கிட்ட அதாவது அம்மா கூப்பிடுறாங்க அம்மா கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம உம் யாரு ஆஹ் நம்ம குமார் இருந்துட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அம்மா கூப்பிடுறாங்கன்னு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே ஆஹ் அதாவது நம்ம மாறி இருந்துட்டு, டே குமார் நீ கேட்ட போட்டோ இருக்குடா, இது தாண்டா உன்னோட தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் அதாவது குமார் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு மனுஷனா நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது, ஆஹ் ரொம்ப நல்ல மனுஷன் இவன், இவரு நம்மளை விட்டு போகலைன்னா கண்டிப்பா இவரு நம்ம குடும்பத்தை இந்த நிலைமைக்கு விட்டு இருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் அதாவது மாறி இருந்துட்டு இங்க பாரு குமாரு, நீ இவ்வளோ இந்த அளவுக்கு நீ மாறி வருவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம வடிவு அதாவது வடிவு இருந்துட்டு ஆஹ் வராங்க. வந்த உடனே குமார் என்ன குமார் எதுக்காக இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல இல்ல ஆஹ் இல்லம்மா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இது தேவைப்பட்டது, ஆஹ் இதை இதை எடுத்துட்டு போய் நான் ஒரு ஒரு கடையில கொடுக்கணும், நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. வெளியே போன உடனே இவன் எதுக்காக கேட்டான், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மனசுக்குள்ளேயே ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமார் இருந்துட்டு வெளியே போறாரு. ஆஹ் வெளியே போனதுமே அந்த வீட்டை பார்த்து பாக்குறாங்க. பார்த்து குமார் குமார் இருந்துட்டு ராஜுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஆஹ் இங்க பாரு ராஜி, ஆஹ் தாத்தாவோட போட்டோ கிடைச்சிருச்சு, வந்து வாங்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னென்ன சொல்ற, உண்மையாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ராஜ் இருந்துட்டு அதாவது பயங்கர சந்தோஷத்தோட குமார் கிட்ட பேசுவோம். குமார் இருந்துட்டு என்ன ராஜி இவ்வளவு சந்தோஷப்படுற, இதுல என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட அந்த அதாவது அதெல்லாம் வாங்குறதுக்காக வராங்க. வந்த உடனேயே அதாவது ராஜு இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, இந்த விஷயத்துக்காக தான் நான் ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தேன், ரொம்ப thanks அண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளாவா, என்ன எனக்கு ரொம்ப ஒன்றும் புரியலையே, இதை வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு அண்ணே உங்க உன்கிட்ட மட்டும் சொல்ற, நீ யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்ற, அவ்வளோ அவ்வளோ ரகசியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாண்ணே இது ரகசிய ரகசியமான விஷயம்தான், ஆனா நாளைக்கு வரைக்கும் தான் அப்படின்றாங்க. என்ன விஷயம் என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கண்ணே உங்ககிட்ட மட்டும் நான் சொல்றேன், ஆனா நீங்க யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது அப்படி சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆ சரி ராஜி நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீ ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு, எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரியே இருக்கு. இங்க பாருங்கண்ணே, அப்பத்தா நம்ம ஆஹ் அப்பத்தாவோட ஆசை ஆஹ் தாத்தா கூட நின்று ஒரு போட்டோ பிடிக்கணும்னு ஆசையா, ஆனா அது ஆஹ் அது நடக்காத விஷயம்தான். ஆனா போட்டோ இருந்தா இப்போ ஏஐல வச்சு நம்ம எடிட் பண்ணி ஆஹ் பாட்டி கூட இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் இல்லையா, இந்த கிஃப்ட் கொடுத்தா கண்டிப்பா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதனாலதான் இந்த போட்டோவை எடுத்துட்டு போயிட்டு இந்த போட்டோவை கொடுக்க அதாவது இந்த போட்டோவை எடுத்துட்டு போய் எடிட் பண்ணி ஆஹ் அப்பத்தாக்கு ஒரு கிஃப்டை கொடுக்கலான்னு இருக்கேன், நான் இந்த ஐடியா நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டே கேட்குறாங்க. ஆஹ் சூப்பர் ராஜி, எனக்கு கூட இந்த மாதிரி தோணவே இல்லை பாரேன், உனக்கு தோணிருக்கு, எனக்கு எனக்கெல்லாம் தோணலை இது, ஆஹ் கதிர் தான் சொன்னாரு, கதிர் சொன்னதுனாலதான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னாங்க. ஓ கதிர் சொன்னதா, சரி சரி ராஜி, வீட்டுல தேட போறாங்க போ போ, அப்புறமா யாராச்சும் நம்ம பேசுறத பார்த்தா எங்க அப்பா எங்க அப்பாக்கே சண்டை வந்துடும், நீ போ போ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட உள்ள போறாங்க. உள்ள போன உடனே ஆஹ் கதிர் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு என்னாச்சு ராஜி, ரொம்ப சந்தோஷமா போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நான் போயிட்டு வந்து சொல்றேன் இருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம ராஜு இருந்துட்டு கதிரை பார்க்க போறாங்க. கதிர் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க, இங்க பாரு கதிரு, ஆஹ் நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் கேக்குறாங்க. கதிர் இருந்துட்டு ஆஹ் அதாவது ராஜு இருந்துட்டு ஆஹ் இல்ல இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே என்ன ஏதுன்னே நம்ம அதாவது கதிர்க்கு ஒண்ணுமே புரியல. அதை எடுத்து பாக்குறாங்க. எடுத்து பார்த்த உடனே யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறோம். ஆஹ் என்ன கதிரு, நம்ம தாத்தா, இதுதான் நம்மளோ நம்மளோட தாத்தா, இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல ராஜி, நான் ரொம்ப தூரத்துல இருந்தா அவரை பார்த்திருக்கேன், இப்போ வரைக்கும் நான் அவரை பார்த்தது இல்லையா, அதனாலதான் கேட்டேன். ஆஹ் எப்படி உனக்கு போட்டோ கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல, குமார் அண்ணன் குமார் அண்ணன் கிட்ட கேட்டா அவரு எப்படியாவது ரெடி பண்ணி கொடுப்பாருன்னு, அதனாலதான் குமார் அண்ணன் கிட்ட சொன்னேன், அவரு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் அவ்வளவு நல்லவன் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பார் இங்க பார் கதிரு, அவன் இது அதாவது எங்க அண்ணன் முன்னாடி இருந்த மாதிரியெல்லாம் இல்லை, இப்போ ரொம்ப மாறிடுச்சு அப்படின்றாங்க.
ரொம்ப மாறுனா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ராஜு வந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட போயிட்டு மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மயில் வந்துட்டு ஐயோ ரொம்ப பாசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்துட்டு ஆ வா மீனா வா, உன்னைதான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், எப்படா ஈவினிங் ஆகும், எப்படா நீ வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், உன்னை ரொம்ப மிஸ் பண்ணண்டி நானு, ஆஹ் எப்படி இருக்க பாரு, ரெண்டு நாள்லயே உடம்பு இழைச்சே போச்சு, என்னத்தை சாப்பிட்ற, சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை நான் சாப்பிட்றேன் அத்தை, நீங்க சாப்பிட்றீங்களா, ஆஹ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் நல்லா தாண்டி இருக்கேன், ஆனா நீ இல்லாத தாண்டி ஒரு குறையே அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இப்படிலாம் பேசி என்னோட மஸ் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை, நானே ரொம்ப நொ நொந்து நூலாகி வந்திருக்கேன் அப்படின்றாங்க. சரிடி சரிடி வாடி ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில ஆஹ் குடும்பத்துல இருக்க, அதாவது கோமதி குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பயங்கர சந்தோஷமா ரெடி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சக்திவேல் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஆஹ் நல்லா கிராண்டா ரெடி ஆயிடுறாங்க. நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஆஹ் தன்னோட பொண்ணு வந்து தன்னோட பிறந்த நாளுக்கு வருவா அப்படின்றதுக்காக பயங்கர சந்தோஷத்தோட ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆஹ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சக்திவேல் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் கோவிலுக்கு போயிடுறாங்க. கோவிலுக்கு போன உடனேயே சாமி கும்பிட்டுட்டு ஆடெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த பாண்டியன் குடு அதாவது கோமதி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இப்பதான் கோயிலுக்கே போறாங்க. இதுக்கு மேல என்னென்ன பிரச்சனை வரும், இல்ல இந்த ஃபங்க்ஷன் வந்து நார்மலா நடக்குமா, இல்ல பிரச்சனையோடய இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்